ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன லேர்ன் பண்ண போகிறோம்னா இயல் 1 எண்களில் பயிற்சி 1.1 10th questions மேலே நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஏற்கனவே 9th question வரைக்கும் சால்வ் பண்ணி நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், 10th question பார்க்கலாம். பின்வரும் எண்ணுருக்களை பன்னாட்டு முறையில் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எண் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை ஃபஸ்ட்டு இது எந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் வந்து நோட் பண்ணிட்டா தான் அதை வந்து உங்களுக்கு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 8 வந்து எந்த இடத்துல இருக்குது? ஒன்றுகள் இடத்துல இருக்குது. இது 10, 100, 1000, 10,000, 100,000. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ இது எப்படி படிப்பீங்க? 345,000, ஏன்னா இது 1000வது இடத்துல இருக்குது இல்லையா, அதனால 345,678. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுவும் எந்த இடத்துல இருக்குது நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த 0 வந்து எந்த இடத்துல இருக்குது? நமக்கு ஒன்றுகள் இடத்துல இருக்குது. அப்போ 1, 10, 100, 1000, 10,000, 100,000, இது மில்லியனுக்கு போயிடும். இப்போ இதை படிக்க பார்க்கலாம். 8,343,710. இப்போ உங்களுக்கு ஈஸியாக இது புரிஞ்சுதா? இப்போ வாங்க தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதுக்கு வந்து எப்படி எழுதுவீங்க? 1, 10, 100, 1000, 10,000, 100,000, இது மில்லியன், இது 10 மில்லியன், இது 100 மில்லியன். இப்போ நம்ம இதை படிக்கலாமா? 103,456,789. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ நெக்ஸ்ட் 11th question பாருங்க. எண் பெயர்களை எண் உருக்களால் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? எண் பெயர் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இது என்ன நீங்க வந்து எழுதணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னது? 2,30,51,980 கொடுத்துருக்காங்க. இப்போ கோடிகள் இடத்துல வந்து நம்ம என்ன நம்பர் எழுதிக்கணும்? 2. நீங்க எழுதுறதுக்கு முன்னாடி இது நீங்க கரெக்டாக உங்களுக்கு எழுத தெரிஞ்சாதான் நீங்க கரெக்டாக அதில் எழுத முடியும். ஸோ 2 கோடியேக்கு 2 கோடியே 30 லட்சத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே தான் வந்து 3, இங்கே 0, 30,51,000ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே 5, இங்கே 1, 51,980. இப்போ இங்கே 9, 8 0. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ இந்த நம்பரை எப்படி நம்ம கம்மா போட்டு எழுதணும்னா 2,30,51,980. புரிஞ்சுதா உங்களுக்கு இது எப்படி எழுதணும்னு? இப்போ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. 66,345,027ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 66ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இந்த மில்லியன்கள் எடுத்து என்ன போடணும்? நம்ம வந்துட்டு 6 போடணும். 66 மில்லியன் 345,000 நூறுகள் அடுத்து எதுவும் இல்லை, அதனால 0 27. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ இதை வந்து எப்படி நம்ம கம்மா போட்டு எழுதணும் அப்படின்னா 66,345,027. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 789,213,456. இந்த வினாவுக்கு என்ன விடை வரும்னு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு ஆன்சர் சொல்லுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் 12th question பாருங்க. தமிழ்நாட்டில் 26,345 பரப்பளவு காடுகள் உள்ளன என்பதை இந்திய எண் முறையில் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய எண் முறையில் நம்மள எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ 26,000ன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ நம்ம எந்த இடத்துல போடணும்னா ஆயிரங்கள் இடத்துல தான் போடணும். அப்போ 26,345 ஆன்சர். 26,345 இப்படிதான் நீங்கள் எழுதணும். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. இந்திய தொடர்வண்டி போக்குவரத்தில் ஏறத்தாழ 10 லட்சம் ஊழியர்கள் உள்ளன. இதை பன்னாட்டு எண் முறையில் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இந்த 10 லட்சங்கிறது வந்து இந்திய எண் முறையில கொடுத்துருக்காங்க. இது வந்து பன்னாட்டு எண் முறையில எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப 10 லட்சங்கிறது என்னது? 1 மில்லியன். 1 மில்லியன் தான் வந்து 10 லட்சம். இப்போ மில்லியன்கள் இடத்துல வந்து என்ன பண்ணுவோம்? 1 0 0. உங்களுக்கு சப்போஸ் ஆன்சர் வந்து தப்பாக இருக்கும் டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் இதில் கூட செக் பண்ணி பாருங்க. 1 10 100 1000 10,000 இடத்துல வரும். இங்கே லட்சம், இங்கே 10 லட்சம். இதுதான் வந்து 1 மில்லியன். இது வந்து நம்ம எப்படி பன்னாட்டு எண் முறையில் எழுதலாம் அப்படின்னா 1 0 0 0 0 0 0. புரிஞ்சுதா உங்களுக்கு? இதுதான் வந்து என்னது? 1 மில்லியன்.
இப்போ இயல் 1 எண்களில் பயிற்சி 1.1 இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸும் வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புறவய வினாக்களில் உள்ள கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம சால்வ் பண்ணலாம்.